அதாவது சமூக சீர்கேடுகளுக்கு அதிகமாக நம்ம இப்போ சொல்கிறது வந்து வெளிநாட்டில் இருந்து வர்றது, அதாவது மேற்கிந்திய கலாச்சாரம். அதனால தான் எப்போ நம்ம வந்து இங்கே IT companies வந்தப்போ கூட என்ன சொன்னோம், வெளிநாட்டுடைய கலாச்சாரம்லாம் இங்கே வருதுன்னு. இப்போது வெளிநாடு என்று எடுத்துக்கொள்ளும்போது முதல்ல நம்ம கண் முன்னால் நிற்கிறது வந்து அமெரிக்கா, யூஎஸ்ல வந்து இந்த டீன் மதர்ஸ்னே வராங்க. அதுக்கு ஸ்கூல்லேயும் அவங்களுக்கு அனுமதி. நிறைய 8th standard 7th standard படிக்கிற பசங்கள்லாம் நிறமாச கர்ப்பிணியாக கிளாஸில் உட்காண்ட்ருக்கும், மற்ற பசங்களும் படிப்பாங்க. அவங்களுக்கு பேர் வந்து டீன் மதர்ஸ் அப்படின்னு சொல்லி அதை அனுமதிக்குது அரசாங்கம். இந்த டீன் மதர்ஸ் அப்படின்ற அந்த கலாச்சாரம் வந்து இப்போ இங்கும் வருகின்ற ஆபத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி இருக்கிற ஒரு பயம். அப்போ இந்த டீன் மதர்ஸ்ன்ற விஷயம் வந்து எதன் மூலமாக வருது? இப்போ அந்த எங்கேயுமே வெளிநாட்டுக்கு போகாதவங்களேக்கே இவங்களுக்கு அந்த காரியங்களெல்லாம் தவறில்லை, ப்ரீமேரிட்டல் செக்ஸ் தவறில்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரி பிள்ளைங்க வராங்கன்னா அதுக்கு இணையதளம் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கு இல்லையா? அந்த இணையதளம் காரணம் என்றால் அதுதான் ஒரே காரணமாக அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி.
அது முதன்மையான காரணம், ஒரே காரணமாக இல்லை. One of the reason, it is not the only reason, is the one of the reason. ஆனால் அது முதன்மையான காரணம். ஏனென்றால் அதுதான் வெகுஜனத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளக்கூடியது. அதிலே தான் மக்கள் விழுந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிலே தான் யாருக்கும் தெரியாமல் ஒரு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிற வாய்ப்புகளெல்லாம் அதில் இருக்கிறதுனா அதுதான் முதன்மை காரணம். இன்னொன்று, மேலை நாடுகளில் இருக்கிற கலாச்சாரம் இங்கே வருகிறது, அது அதன்படி இப்படி தான் நான் நடக்குது, இதெல்லாம் என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் ஒரு நாட்டுக்கு போனால் அதில் நல்லதை கற்றுட்டு வரணும்ல. சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்த ஒரு நண்பன் டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு அந்த பேப்பரை கசக்கி போட்டுட்டு அவனே சொன்னான், சிங்கப்பூர்லாம் இப்படி போட முடியாது தெரியுமா அப்படின்ட்டு இங்கே போடுறான். அங்கே போட முடியாதுன்னு தெரியல, இங்கே போடாமல் இருக்கிறது தானே. எனவே மேலை நாட்டிலேருந்து எதை கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கணும், எதை விட்டுறணுமோ அதை விட்டுக்கணும். அங்கே இருக்கிறவெல்லாம் இங்கே வந்து இந்த நாட்டினுடைய குடும்ப அமைப்பு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். நாம் அவனுடைய டீன் மதர்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம எங்கே போகிறோங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு டூர் போனோம்னா என்ன எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படிதான். இந்த ஒரு இடத்து பள்ளிக்கூடத்துக்கு போனால் எதை எடுத்துக்கொண்டு வருகிறோம், கோயிலுக்கு போனால் எதை எடுத்துக்கொண்டு வருகிறோம், ஒரு சுற்றுலா போனால் எதை எடுத்துக்கொண்டு போகிறோம், அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இந்த அனுபவத்திலிருந்து எதை எடுத்துக்கொண்டு போகிறோம், இவை எல்லாற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தை விட்டு போகும்போது எதை எடுத்துக்கொண்டு போக போகிறோம், இந்த எதை எடுத்துக்கொண்டு போக போகிறோம் என்பதையும் எதை எடுக்க வேண்டும் எதை விடுக்க வேண்டும் என்கிற தெளிவு தான் எல்லா சமூகத்துக்கும் தேவை. இங்கெல்லாம் அமெரிக்காவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் அது தேவை, மற்ற நாடுகளுக்கும் தேவை. அமெரிக்காவில் பிச்சைக்காரங்க இல்லையா, அமெரிக்காவில் திருடர்கள் இல்லையா, நமக்கு முன்னால் இருக்கிற பிரம்மாண்டம். எனவே தமிழர்கள் எங்கே போனாலும் சிறந்திருக்க முடியும். நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு நம்ம ஆளுக்கு பழகணும். அப்படி கெட்ட விஷயத்தை ஈஸியாக கொடுக்கறதுக்கு இந்த இணையதளம் பயன்படுறதுனால இதை முதன்மையான காரணம்னு நான் சொல்கிறேன்.